எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த பல வருடங்களாக பல நிலைகளிலே ஏதேனும் ஒன்றை எது உங்களுக்கு சுகத்தை தரும் என்று விரும்பி நீங்கள் பெற அதற்கான முயற்சிகளை செய்கிறீர்களோ அதில் ஏதேனும் ஒரு தடை தாமதம் ஏற்பட்டு விடுகிறது. சுகப்பட வேண்டும் என்ற அந்த நிலையிலே ஏன் இந்த சிக்கல் என்பதை பற்றி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள நிச்சயமாக அனைத்து மகர ராசி அன்பர்களுக்கும் ஆசையாகத்தான் இருக்கும். அந்த ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய விதமாகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத மகர ராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். ஏற்றத்தை தரக்கூடியது, தனத்தை தரக்கூடியது தன சனியாக உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்து அதிபதியும் அவனே. இந்த உலகத்திலே காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது சனி பகவானுக்கு இரண்டு இடங்கள். அந்த இரண்டு இடமும் ஒன்றாக அடுத்து அடுத்து என்று இருக்கக்கூடிய ஒரே பகவான் சனி பகவான் மட்டும்தான். அவர் மட்டும்தான் கிட்டத்தட்ட அறுபது டிகிரிகளை ஆக்கிரமித்து இருப்பார் இந்த ராசி கட்டத்திலே. அறுபது டிகிரிகளை ஆக்கிரமித்ததோடு மட்டுமல்லாமல் மேலும் ஒரு தொண்ணூறு டிகிரிகளை தன்னுடைய தீவிர பார்வை அல்லது சிலருக்கு கொடூர பார்வை என்று கூட சொல்லலாம் மூலமாக ஆக்கிரமிப்பிலே அவர் வைத்திருப்பார். அப்படி என்றால் அது ஒரு தொண்ணூறு, இது ஒரு அறுபது, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது டிகிரி ஆயிற்று. அதே சமயத்தில் ஏழரை சனி பிடி என்பது முன்பின் உள்ள ராசிகளையும் சேர்த்து அது ஒரு கூடுதலாக ஒரு முப்பது டிகிரி ஆக நூத்தி எண்பது டிகிரியை தன்னுடைய ஆதிக்கத்தில் எப்போதுமே வைத்திருப்பவர் சனி பகவான் என்பதை உணர வேண்டும். இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட அருளை தருவார் என்றால் நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய எண்ணமும் அதற்கான தீவிர ஓட்டத்தையும் தந்து கொண்டே இருப்பார். முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு இரண்டரை வருடம் இப்படி உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே இருக்க செய்வார். ஆகையினால் இது வாழ்க்கையிலே அரிதாக வரக்கூடிய அற்புத நிகழ்வு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்போதும் எளிதிலே பணம் வந்து விடுமா? வராது. ஒன்றை இழந்தால்தான் ஒன்று வரும். சாதாரணமாக ஒரு தூக்கத்தை இழந்து சற்று கூடுதலான நேரம் உழைக்கும் போதுதான் ஒரு பணம் வரும். தூக்கம் என்பதே சுகம். அந்த அயன சயன போகத்தை தரக்கூடியது பன்னிரெண்டாம் இடம் மகர ராசிக்கு. அந்த பன்னிரெண்டாம் ராசிக்கு அதிபதி யார்? குரு. அந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போது சுகத்தை தரக்கூடிய நான்காம் இடமான மேஷ ராசியிலே அமர்ந்திருக்கிறார். மேஷ குரு இருக்கக்கூடிய இடத்திலே உங்களுக்கு சில நிலைகளிலே தடை தாமதம் சிக்கலை கூடுதலாகத்தான் தருவார். ஆகினால் எந்த அளவிற்கு சோதனை இருக்கிறதோ அந்த அளவிற்கு நற்பலன் பிற்காலத்திலே இருக்கும் என்பதுதான் இதற்கு அர்த்தம்.
ஆகினால் அது மட்டுமல்ல, இந்த நான்காம் இடத்துல சனி பகவானுடைய தீவிர பார்வை என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் பார்வை மேஷ ராசியில் இருக்கிறது. மேஷ ராசியிலே ஏற்கனவே குரு, அந்த குருவின் மீது சனி பகவானுடைய பார்வை. அது மட்டுமல்ல, சனி பகவான் எங்கு நீச்சமாக ஆவாரோ, எங்கிருந்து நீச்ச பலன்களை தருவாரோ, எங்கு அவருடைய அருள் குறையுமோ அந்த இடத்தில் சனியினுடைய ஒரு தீவிரமான ஒரு அல்லது ஒரு தீவிர அல்லது கொடூர பார்வை இருக்கும்போது இந்த நான்காம் இடத்தை நீங்கள் அதிகப்படியாக ஆக்டிவேட் செய்து அல்லது அதை அதிகப்படியாக அதை குறைத்து, சுகத்தை குறைத்து, உங்களுடைய வசதிகளை குறைத்து, வீடு எப்படி பெருசாக இருந்தாலும் ஏதோ ஒரு குறை, ஒரு குறைபாடு, ஒரு சுகவீனம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஏற்கனவே ஒரு பதிவிலே சொல்லி இருப்பேன், மாட மாளிகையிலே கட்டி அமர்ந்தாலும் கூட அதிலே ஒரு ஜன்னலை திறந்து வைத்து நல்லா காத்து வாங்குவோம், வெளியே செல்வதை வேடிக்கை பார்ப்போம் என்று பார்த்தால் ஒன்று பக்கத்து வீட்டுக்காரன் கால்வாய் தண்ணி விட்டு அதை நாரடித்திருப்பார். இல்லை என்றால் நமக்கே உள்ளே ஒரு அச்ச உணர்வு இருக்கும், நம்மை யாரும் பார்க்க வேண்டாம் என்று நாமே நம்மை பொத்தி பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஷீல்டிலே இருப்போம். அது ஒருவேளை கடன் வாங்கி இருக்கலாம், கடன்காரன் பார்த்து விட வேண்டாம் என்று வீட்டிற்குள்ளிருந்து அமர்ந்தபடியே போன் செய்தால் எடுத்து, நான் லண்டனில் இருக்கிறேன், ஜப்பானில் இருக்கிறேன், ஜெர்மனில் இருக்கிறேன், வெளியூரில் இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதற்கும் காரணம் இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது பொய் சொல்ல வைப்பார். மகர ராசிக்கே பொய் சொல்வது, சொல்லக்கூடிய பொய் நல்லதுக்கு என்றால் அது உண்மையாகிவிடும். பொய் சொல்லக்கூடிய, பொருந்த பொய் சொல்லக்கூடிய அற்புத இயல்பு மகரத்திற்கு இருக்கும். காரணம், சனி பகவான் எப்போதும் மகரத்திற்கு இரண்டாம் இடத்துக்கான ஆட்சிக்கு அதிபதி. உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே சனி எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் இது இப்படி. அது மட்டுமல்ல, காலபுருஷ தத்துவத்திலே பத்து மற்றும் பதினோராம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல முறையிலே நல்ல தொழிலை கட்டமைத்து அதிலிருந்து வரக்கூடிய தன லாபத்தை அள்ளித்தரக்கூடியவர். இயற்கையிலேயே இப்போது உங்களுக்கு ஒன்று மற்றும் இரண்டாம் இடங்களிலே இருந்து ஏழரை சனியாக இருந்தாலும் கூட வாழ்க்கையிலே பல நிலைகளை உங்களுக்கு காட்டித் தருவார். ஆகையினாலே இதிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க சனி பகவான் இரண்டாம் இடத்தில் தான் இருக்க போகிறார். சரி, இந்த இரண்டாம் இடத்தை சனி பகவான் அத்தோடு நிறுத்திக் கொள்கிறாரா? ஏழாம் பார்வையாக அஷ்டம நிலையை பார்க்கிறார். அதே அஷ்டம நிலையிலே ஏப்ரல் மாதம் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குருவினுடைய பார்வையும் இருக்கிறது, சுப பார்வையும் இருக்கிறது, சனி பகவானுடைய பார்வை பிடியும் இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய மனைவி வழியிலே உங்களுக்கு வரக்கூடிய லாபங்களிலும் தடை ஏற்படுத்துவார்.
இல்லற சுகத்தில் கூட சிக்கலை தரக்கூடிய நிலைகளை தருவார். காரணம், உங்களுடைய தூக்கத்தை குறைத்து சுகத்தை குறைத்து உழைத்தால்தான் தனலாபம் வரும், பேச்சில் வெற்றி வரும். அதேபோல் உங்களுக்கு குடும்பத்திலே ஒரு உயர்வு வரும். ஆகையினால்தான் நான்காம் இடத்திலே இத்தனை சிக்கல். அதனால்தான் நான்காம் இடத்திலும் சனி பகவானுடைய பார்வை பிடி இருக்கிறது. அஷ்டமஸ்தானத்திலே உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கான பல நிலைகளிலே சோதனைகளை தருவார். உடல்நிலையை நீங்கள் சீராக வைத்துக் கொள்வதற்கு தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்ற நிலை கூட ஏற்படும். ஏதேனும் ஒன்று, குறைந்தபட்சம் ஒரு சிறிய தலைவலியாவது இருக்கும். அந்த தலைவலியோடு தான் உங்களுடைய வேலைகளை செய்தாக வேண்டும். கால்வலி முட்டி வலி இருக்கும். அந்த கால்வலி முட்டி வலியோடு தான் உங்களுடைய வேலைகளை செய்தாக வேண்டும். ஏதோ ஒன்று வயிறு சார்ந்த விஷயங்கள். ஒருவேளை உங்களுக்கு மகர ராசி சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசி மகர லக்னம் என்று இருந்தாலும் கூட வயிறு சார்ந்த விஷயங்களிலே உபாதைகள், சிலருக்கு அறுவை சிகிச்சை வரை சிக்கல் எல்லாம் தந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உதாரணத்திற்கு சொல்கின்றேன். இப்படி இத்தனையும் தந்து சோதனையும் தந்து இதற்கு நடுவிலே உங்களை உழைக்க வைத்து வருங்காலத்திலே மிகப்பெரிய சிறப்பை தருவதற்காக சுகங்களை நீங்கள் நினைத்தபடி சுகப்பட, நினைத்ததை உண்டு ரசிக்க கூட சில சமயத்திலே இடம் தராது இருப்பது இந்த இரண்டாம் இடத்து சனி பகவானினுடைய நிலை. இரண்டாம் இடத்து சனி பகவான் தன லாபத்தை மிக பெரிதாக தருவார். ஆராய்ச்சி விஷயங்களிலும் கூட நீங்கள் அதிகப்படியாக ஒரு விஷயத்தை தோண்டி துருவி எடுத்தால் தான் கிடைக்கும். மற்றவர்கள் கிணறு வெட்டினால் இருபது அடியிலே தண்ணி வரும். மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்திலே கிணறு வெட்ட போனால் ஒரு முன்னூறு அடி கூட தோண்ட வேண்டியது வரும். ஆனால் ஆழ தோண்டி தண்ணீர் குறைவாக வருகிறது என்று வருத்தப்பட்டால் பிற்காலத்திலே அதில் குபு குபு என்று தண்ணீர் வந்து ஊருக்கே நீர் சப்ளை செய்யக்கூடிய வாட்டர் அதிபராக மாறிவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். தொழிலதிபர் போல நீர் அதிபர். இப்படி மகரமே நீர் அதிபராவதற்கான காலம்தான் இரண்டில் சனி. சாதாரணமாக ஒரு தனம் வந்துவிடுமா? அரசியல்வாதிகளை பார்ப்பீர்கள், சிறை செல்கிறார்கள், சிக்கலிலே தவிக்கிறார்கள். ஆனாலும் ஆயிரம் கோடி எல்லாம் அல்ல, லட்சம் கோடியை நெருங்கும் அளவிற்கு தங்களுடைய தன பலத்தை உயர்த்தித்தான் வைத்திருக்கிறார்கள். சிறிது காலம் சிக்கல் சிறைப்பட்டாலும் கூட உயர்ந்து விடுகிறார்கள். அதற்காக மகர ராசி சிக்கலோ சிறைப்பட வேண்டுமோ என்று சொல்லவில்லை. கூடுதல் உழைப்பு என்பது நிச்சயம் இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள், அந்த முயற்சிகள் அதிலும் கூட உங்களுக்கு தடை ஏற்படுத்தி அரசை மோதி பார்க்கக்கூடிய ஒரு முயற்சியை உங்களுக்கு தருவார்.
அதிக பயணங்கள், யாத்திரைகள், இதன் மூலமாக சில சமயத்திலே தன விரயமாகிறதே என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். ஆனால் அதன் மூலமாக பல ரகமான வழித்தடங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். வாழ்க்கையிலே வழித்தடங்கள், எந்த வழியில் சென்றால் எந்த பிரச்சனையிலும் சமாளிக்கலாம் என்பது போன்ற ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய அமைப்பை இந்த இரண்டாம் இடத்து சனி பகவான் பார்வை பலம் மூலமாக தருவார். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பார்வை பலத்தின் மூலமாக ஊரை விட்டு ஊரு வெளியூர் போகும்போது வெளிநாடுகளிலே தன லாபத்தை தரக்கூடிய, திடீர் மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ஆகையினால் கையிருப்பை உயர்த்துவதற்கான வாய்ப்புகளை தொடர்ந்து தந்து கொண்டே இருப்பார். அதே சமயத்துல சுகப்பட முடியுமா என்றால் சுகமாக எட்டு மணி நேரம் என்பதற்கு பதிலாக பத்து மணி நேரம் தூங்க முடியுமா? முடியாது. அப்படி தூங்கினால் சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய தனலாபத்தை தரமாட்டார். ஏதோ உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான சொற்ப பணத்தை தருவார். ஏனென்றால் கருணை மிகுந்தவர் சனி பகவான். கேதுவை போல் கொடூரமாக தண்டனையை மட்டும் தந்து விடுபவர் அல்ல. கருணை கடல். அந்த கருணை கடலிலே மிகப்பெரிய கடலாக இருப்பதனால் அந்த கருணை கடலிலே நீங்கள் தத்தளித்துத்தான் ஒரு நிரந்தர நிம்மதியை பெற வேண்டிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி இருக்கிறார். உடல் நலம் உயிர் வளம் தரும். உயிர் தங்க வேண்டும் என்றால் உடலை பேண வேண்டும். எட்டாம் இடத்திலே உயிரை வளர்த்தெடுக்க எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்று இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு டாஸ்க் வைக்கிறார் சனி பகவான். ஆகையினால் அதற்கான உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு என்று கட்டுப்பாடுகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ளும் போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மிகப்பெரிய தொழிலதிபராகவோ, ஒரு வேலையில் உயர்ந்தவராகவோ, இல்லை என்றால் எந்த கொடுக்கப்பட்ட அல்லது எடுத்துக்கொண்ட பணியிலே சிவனே செய்து சிறப்பை பெற வேண்டும் என்றாலோ கட்டுப்பாடு என்பது மிக முக்கியம். கண்ணியம் கூடவே நிச்சயம் வந்துவிடும். ஆகையினால் உங்களுடைய கடமைகளை செய்வதற்கு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வதற்கு, ஒரு முனிவரை போன்ற ஒரு விஷயத்தை செய்வதற்கான நிலையை இது ஏற்படுத்தும். ஆகையினால்தான் ஏப்ரல் மாதம் வரை குருவினுடைய பார்வை மற்றும் சனியினுடைய பார்வை ஏப்ரல் மாதம் முழுக்க ஏப்ரல் கடைசி வரை அஷ்டமஸ்தானத்திலே இருக்கும். அது மட்டுமல்லாமல் பதினோராம் இடத்திலே குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை அதன் பின்பு மாறி அமையும். எதன் பின்பு? ஏப்ரலுக்கு பின்பு. ஏப்ரல் வரை சனி பகவானுடைய தீவிர பார்வையே பதினோராம் இடத்துல இருக்கும். உங்களுடைய உழைப்பு எவ்வளவோ, நீங்கள் எந்த அளவிற்கு பெரியவர்களை மதிக்கிறீர்களோ அதை பொறுத்துத்தான் உங்களுக்கு தன லாபத்தை, சௌக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும்.
பெரியவர்களுடைய வரம் என்பது வேண்டுமென்றால் அவர்களோடு பணிந்து அவர்களுடைய கருத்தை ஏற்று நடக்க வேண்டும். நீங்கள் நினைத்ததை செய்யலாம் என்று நினைத்து நல்லதோ கெட்டதோ நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஓடினால் அதிலே சிக்கல், தடை, தாமதத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பதினோராம் இடத்தின் மீது மே மாதம் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கும் போதே அங்கு குருவினுடைய பார்வையும் வந்துவிடும். அப்போது சனி பகவான் தரக்கூடிய அந்த சோதனை பிடியிலிருந்து சுபத்துவமான மேலும் ஒரு கருணை பார்வையும் வரும்போது லாபங்கள் மெல்ல உயரத் துவங்கும். ஆகையினால் இரண்டாம் இடத்து தன சனியின் தனத்தை பெறுவதற்கு சுகங்களை குறைக்க வேண்டும். எதிலும் ஆழ்ந்து உழைக்க வேண்டும். லாபத்தை பெற வேண்டும் என்ற நோக்கம் மட்டும் இருக்கக்கூடாது. அதை பற்றிய முழு விஷயங்களையும் தெரிந்து அறிந்து செயல்பட வேண்டும். கல்வியானாலும் வேலையானாலும் இல்லை நீங்கள் ஒரு டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி தேர்வு என்று இருந்தாலும் இந்த நிலையில மிகப்பெரிய சாதனையை தந்துவிடக்கூடிய அற்புத கிரகநிலை. மகர ராசி என்பர்களே, உங்களுடைய கனவுகள் மேம்பட வேண்டும். நினைத்ததிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் அது எப்படி? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி பகவான் இருக்கக்கூடிய பாதச்சனியாக இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் இடத்து சனியாக இருக்கும் போது எப்படி கனவுகள் மேம்படும் என்றால் ஆழ்ந்து ஒரு விஷயத்திலே ஈடுபட வேண்டும். அதிகப்படியான ஆராய்ச்சியின் மூலமாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சுகத்தை சற்று குறைத்து ஓடி ஓடி உழைக்க வேண்டும். வெளிநாடு, வெளியூர் அல்லது எங்கு ஞானம் இருக்கிறதோ, எங்கு தனம் வரும் என்ற வழி இருக்கிறதோ அதை ஆராய்ந்து ஆராய்ந்து அதை செய்ய வேண்டும். அப்போதுதான் லாபம் வரும். இப்படி சுகப்படுவதற்கு உழைப்பை அதிகப்படுத்தி உங்களுக்கு உன்னதத்தை தருகிறார். அந்த உழைப்பை அல்லது அந்த அலைச்சலை வெறுக்கும் போது இந்த இடம் சுகப்படக்கூடிய நிலையிலே கஷ்டம் என்று தோன்றும். ஆனால் உழைக்க உழைக்க உயர்வு என்பது மிக பெரிய விஷயமாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமாக சேரக்கூடிய அமைப்பை தந்துவிடுகிறது. மகர ராசி என்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருப்பின் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.